ஒரு சிறிய பாய்மரப் படகு, அதில் பன்னிரண்டு பேர் மட்டுமே. போர்க்கப்பல் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, கேடயங்கள் இல்லை. போர் விமானங்களுக்கு எதிராக புறப்படும் ஒரு பாய்மரப் படகு. உணவுப் பெட்டிகள், மருந்துகள், டயப்பர்கள் மற்றும் ஒரு பாதை மட்டுமே. அது காசாவாக இருந்தது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மத்திய தரைக்கடலின் நடுவில் மனித கண்ணியத்திற்காக மேட்லைன் என்ற பதினெட்டு மீட்டர் டீசல் படகு புறப்பட்டது. காசாவின் முதல் பெண் மீனவரான மேட்லைன் கல்லுப் என பெயரிடப்பட்ட இந்த படகு உயர்மட்ட சிவில் எதிர்ப்பு சங்கமாகும். ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இத்தாலியின் சிசிலி தீவிலுள்ள கட்டானியா துறைமுகத்திலிருந்து அனுப்பப்பட்ட மேட்லைன் கப்பலில் பன்னிரண்டு தன்னார்வலர்கள் இருந்தனர். அவர்களின் குறிக்கோள் பொதுவானது, அது எளிமையானது, ஆனால் பயனுள்ளதாக இருந்தது. காசாவுக்கு சிறிய அர்த்தமுள்ள மனிதாபிமான உதவிகளை வழங்குவது, முற்றுகையின் சட்டவிரோதத்தை மீண்டும் சர்வதேச சமூகத்துக்கு காட்டுவது. மேட்லைன் பயணம் முழுவதும் பாதை வெளிப்படையாக பொதுமக்களுடன் பகிரப்பட்டது. இருப்பினும் சர்வதேச நீரில் நடந்த இந்த சிவில் நடவடிக்கையில் இஸ்ரேல் தலையிடத் தொடங்கியது. ஜூன் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலிய கொலையாளி இராணுவத்திற்கு மேட்லன் காசா கடற்கரையை அடைவதை தடுக்க எல்லாவற்றையும் செய்ய உத்தரவிட்டார். ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலையில் காசா கடற்கரையிலிருந்து சுமார் இருநூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் சர்வதேச நீரில் பயணம் செய்த போது இஸ்ரேலிய இராணுவம் நடவடிக்கை எடுத்தது. கண்களை எரிக்கும், சுவாசிப்பதில் சிரமத்தை ஏற்படுத்தும் அடையாளம் தெரியாத வெள்ளை இரசாயன திரவ ட்ரோன்கள் மூலம் சத்திய பிரமாணத்தின் மீது தெளிக்கப்பட்டது. மூணு மணிக்கு குறைந்தது ஐந்து இஸ்ரேலிய இராணுவ படகுகள் மேடனை சுற்றி வளைத்தன. கமாண்டோக்கள் படகில் ஏறினர். முன்பு ஒப்புக்கொண்டது போல் தன்னார்வலர்கள் எதிர்க்கவில்லை. அவர்கள் தங்கள் லைஃப் ஜாக்கெட்டுகளை அணிந்து கொண்டு கைகளை உயர்த்தினார்கள். தொடர்பு துண்டிக்கப்பட்டு தன்னார்வலர்கள் கடத்தப்பட்டனர். தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டன. ஆர்வலர்களை ஏற்றிச் சென்ற கப்பல் கைப்பற்றப்பட்டது. மேலும் பன்னிரண்டு தன்னார்வலர்கள் தடுத்து வைக்கப்பட்டு அஷ்டோட் துறைமுகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆர்வலர்கள் நாடு கடத்தப்படுவதாக இஸ்ரேல் அறிவித்தது. மிக சமீபத்தில் பலஸ்தீனத்துக்கான ஐநா சிறப்பு அறிக்கையாளர் பிரான்சிஸ்கோ அல்பெனிஸ் கப்பல் கேப்டனுடன் ஒரு சுருக்கமான சந்திப்பை நடத்தியதாகவும் மற்றொரு படகு கப்பலை நெருங்கி வருவதாக அவர் கூறிய பிறகு இணைப்பு திடீரென துண்டிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். தன்னார்வலர்கள் தற்போது இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் இராஜதந்திர தொடர்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அறியப்படுகிறது. கப்பலில் உள்ள குடிமக்களை விடுவிக்க துருக்கி அதன் டெல் அவிவ் தூதரகம் மூலம் தலையிட்டது. மற்ற நாடுகளும் இதே போன்ற இராஜதந்திர முயற்சிகளை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் ஆர்வலர்கள் எங்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்பது குறித்து இன்னும் தெளிவான தகவல்கள் இல்லை. கிரேட்டா துன்பர்க் போன்ற உலக புகழ்பெற்ற பெயர் இருப்பது அவர்களுக்கு எதுவும் நடக்காது என்று பலரை நம்ப வைத்தது. இருப்பினும் உண்மையான பிரச்சினை மெர்லின் கப்பல் எதில் உள்ளது என்பதல்ல.
அதில் ஏன் புறப்பட்டது, ஏன் நிரப்பப்பட்டது என்பதல்ல. ஏனென்றால் உண்மையான பிரச்சினை காசா. இந்த சம்பவம் மத்திய தரைக்கடலில் பன்னிரண்டு பொதுமக்களை வலுக்கட்டாயமாக தடுத்து வைத்தது மட்டுமல்ல, பதினேழு ஆண்டுகளாக காசாவை திணறடிக்கும் திட்டமிடப்பட்ட முற்றுகையின் ஒரு சிறிய பிரதிபலிப்பாகும். மெர்லின் ஒரு சில உணவு, மருந்து மற்றும் சுத்தமான தண்ணீர் பெட்டிகளை காசாவுக்கு எடுத்துச் செல்ல முயன்றது. இந்த எளிய நடவடிக்கை கூட இராணுவ மிருகத்தனத்தால் அடக்கப்பட்டது. ஏனெனில் பிரச்சினை ஒரு சில உதவி பெட்டிகள் அல்ல, முற்றுகையை உடைக்க முடியும் என்ற செய்தியை உலகுக்கு அனுப்புவதே பிரச்சினை. இரண்டாயிரத்தி பத்தில் மாவி மர்மாரா கப்பலில் பத்து பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். உலகம் ஆயுதம் ஏந்தியது. மெட்லினில் யாரும் இறக்கவில்லை. இந்த முறை இஸ்ரேல் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்காத ஒரு படத்தை சித்தரிக்க முயற்சிப்பதாக தெரிகிறது. எனவே இஸ்ரேலை யார் தடுக்க முடியும்? காசா எப்படி காப்பாற்றப்படும்? இப்போது இஸ்ரேலின் செயல்களால் உலகம் இன்னும் கோபமாக உள்ளது. மெடலின் ஒரு சிறிய பாய்மரப் படகு. ஆனால் ஒருவேளை மனிதாபிமான பொறுப்பு இந்த சிறிய தன்மையில் துல்லியமாக மறைந்திருக்கலாம். ஒரு சில மக்கள், ஒரு கப்பல், ஒரு கண்டத்தின் தூரத்திலிருந்து நீதியின் குரலை மட்டுமே எடுத்துச் செல்ல முயன்றனர். ஆனாலும் அவர்கள் மீண்டும் அமைதியாகிவிட்டனர்.